ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஓம் சகனாவவது சகனோ புனக்து சக வீர்யங்கரவாவஹை தேஜஸ்வினாவதீதமஸ்து மா வித்விஷாவஹை. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. இப்போ நேற்று பார்த்துட்டு இருந்தோம், அப்ரபுத்த புத் மதீனாம் ஹி ஏதா பால விபீஷகாக மாத்ருமோதகவத் சர்வம் பிரமிருத்யர்த்தம் உதாகிருதம். இந்த பல வகையான பைரவனுடைய சொரூபத்தை தேவி சொன்னா, கேள்வி கேட்டா, இதுவா அதுவா அதுவா இதுவான்ட்டு. இப்போ பைரவர் என்ன சொல்லிட்டார், அதெல்லாம் எதுவுமே இல்லைப்பா அப்படின்ட்டாரு. அதெல்லாம் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னா அதெல்லாம் அது அப்பிரமாணமா? ஏன்னா தந்திர சாஸ்திரத்தை சொல்லியிருக்கிறதெல்லாம் யூஸ்லெஸ்ஸா வேஸ்டா அப்படின்னு கேட்டா அப்படி இல்லை, அது பிரமாணம். யாருக்கு பிரமாணம் அப்படின்றது வித்தியாசம் இருக்கு. உங்களை இந்த மாதிரியான பைரவ ரூபத்தை காமிச்சு அந்த வழியாக உண்மையான பைரவ சுரூபத்துக்கு கொண்டு வர்றதுக்காக காமிக்கப்பட்ட சகல சுரூபம். உண்மையான பைரவனுடைய சுரூபம் நிஷ்கல சுரூபம், உருவமற்றவர் தான், அருவம் தான் பைரவர். அருவம் தான் பைரவரா? ஏன் திருப்பி என்ன உனக்கு உருவம் இருந்ததுன்னா பைரவி கேள்வி கேட்கிறா, பைரவர் பதில் சொல்றா அப்படின்ற ஒரு வகை இருக்கு. ஒரு ஒரு வழியில நம்ம வந்து உபயோகம் சொல்லிவிடலாம். உருவமே இல்லைங்கிறீங்களே, ஏற்கனவே சொல்லிட்டேனேம்மா, என்ன மூலத்துல எங்கேயாவது சொன்னீங்களா அப்படின்ற கேள்வி. மூலத்துல சொல்லலையே இது வரைக்கும் அப்படின்னா அதை சொல்றதுக்கு இங்க ஆரம்பிக்கிறாரு. திக்கால கலனோன்முக்தா தேசோத்தேச விசேஷினி வ்யபதேஷ்டும் அசக்யாசௌ கத்யா பரமார்த்ததः அந்தஸ்வானுபவானந்தா விகல்போன்முக்த கோச்சரா யாவஸ்தா பரிதாகாரா பைரவி பைரவாத்மனः தத்வபுஸ்தத்வதோ ஞேயம் விமலம் விஸ்வபூரணம். ரெண்டரை ஸ்லோகத்துல பைரவனுடைய சொரூபம் என்ன அப்படிங்கிறத தெளிவு பண்றாரு. திக்கு கால கலன உன்முக்தா தேச உத்தேச அவிசேஷினி வ்யபதேஷ்டும் அசக்யா அசௌ அகத்யா பரமார்த்ததः அந்த ஸ்வ அனுபவ ஆனந்தா விகல்ப உன்முக்த கோச்சரா யா அவஸ்தா பரிதாகாரா பைரவி பைரவ ஆத்மனஹ தத்வபுஹு தத்வதோ ஞேயம் விமலம் விஸ்வபூரணம். இதுல என்ன சொல்லியிருக்கு அப்படிங்கிற ஸ்லோகத்துக்கு தாத்பரியம் சொல்லிட்டு அதுக்கப்புறம் நம்ம பின்னாடி போவோம் டீக்காவோட விசேஷங்களுக்கு. திக்கால கலனோன்முக்தா, தேசம் காலம் இந்த மாதிரி கலனா அப்படின்னு சொல்லி சொன்னா வேறுபாடு, இந்த தோஷம், இந்த மாதிரி தேசம் காலம் தோஷம் முதலியதிலிருந்து விடுபட்டவள், உன்முக்தான விடுபட்டவள்.
விடுபட்டவர். இங்க தேச விடுபட்டவன் சொல்லுங்க, விடுபட்டவன் சொல்லுங்க, ஒன்னும் பெரிய வித்தியாசம் இல்லைங்கிறத பின்னாடி சொல்லுவோம். தேச உத்தேச அவிசேஷினி, தேசமானதும் உத்தேசம், உத்தேசம்னா தேசம்னு சொல்லி சொன்னா பக்கத்துல தூரம் அப்படின்னு சொல்லி சொல்றது, உத்தேசம்னு சொல்லி சொன்னா அது இதுன்னு சொல்லி சொல்றது, இந்த மாதிரியான வேறுபாடும் இல்லாதவ. வ்யபதேஷ்டும் அசக்கியா, இப்படி அப்படின்னு நம்ம வார்த்தைகளால் விவரிக்க முடியாது. அகத்யா சொல்ல முடியாதவர். பரமார்த்த அதான் மெய்ப்பொருள், அதான் உண்மை சுரூபம். அந்தக உள்ள அனுபவ ஆனந்தா, ஸ்வாந்தக ஸ்வானுபவ ஸ்வானந்தா அப்படின்னு எடுத்துக்கலாம். தன் உள்ளில் அனுபவ ஆனந்த சுரூபமாக இருப்பவன். விகல்ப உன்முக்த கோச்சரா, வேறுபாடுகள் கலைந்தவனாக இருப்பவன், அற்றவனாக இருப்பவன். யா அவஸ்தா பரிதாக்காரா, எந்த நிலை இந்த உலகத்தை எல்லா ஆகாரங்களையும் எல்லா உருவங்களையும் தாங்குகின்றதோ பைரவி பைரவாத்மன, அதுதான் பைரவி பைரவனுடைய சுரூபம். பைரவி அதான் பைரவனுடைய சுரூபம். பைரவன் பைரவனுடைய பைரவினுடைய சுரூபம்னு சொல்லி எடுத்துக்கோங்க. எப்படி எடுத்திருந்தாலும் அதான் பைரவியும் பைரவனும் வேற இல்லை. தத் வக்து பபுஸ் தத்வதோ ஜேயா, இந்த ஞேயம், இந்த சுரூபத்தை, வப்புகுனா சொரூபம், சரீரம் உடல்னு அர்த்தம் பொதுவா, இங்க சொரூபம்னு, இந்த சொரூபத்தை எப்படி கூறியிருக்கிறதோ அது மெய் பொருளாக மெய் உணர்வாக அறிய வேண்டும். விமலம் விஸ்வபூரணம், அது என்னது அப்படின்னு கேட்டா விமலம் தூய்மையானதும் விஸ்வபூரணம் இந்த உலகத்தை எல்லாம் வியாபித்திருப்பதுமாக இருப்பது அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இப்போ ஒரு ஒரு சொல்லுக்கும் பொருள் பார்ப்போம். இங்க ரெண்டரை ஸ்லோகத்துல சொல்லியிருக்காங்கன்னு சொன்னேன். ரெண்டரை ஸ்லோகம்ங்கிறது என்னத்துக்கு அப்படின்னு சொல்லி கேட்டா, முதல் ஸ்லோகம் வாக்குனால் எட்ட முடியாதவன் அப்படின்னு அர்த்தம், வாக்குனால் விவரிக்க முடியாதவன் அப்படின்னு அர்த்தம். சரி, மனசனால் கிரகிக்க முடியுமா அப்படின்னு கேட்டா மனதினால் கிரகிக்கப்பட முடியாதவன்றது ரெண்டாவது ஸ்லோகத்தை சொல்றது. ஏன்னா சில விஷயத்த வார்த்தையிலால சொல்லிட முடியும், மனசுனால் புரிஞ்சுக்க முடியாது. சில விஷயத்த மனசுனால புரிஞ்சுக்க முடியும், வார்த்தையினால சொல்ல முடியாது. வலி அப்படிங்கிறத மனசுனால புரிஞ்சுக்க முடியும், ஆனா வார்த்தையினால சொல்ல முடியாது. சில விஷயத்த பெருசு அப்படின்னு சொல்லி சொல்லிப்படுறோம், ஸ்வீட் அப்படின்னு சொல்லி சொல்லிப்படுறோம், எதிராளிக்கு புரியுமா? வார்த்தையில சொல்லிட்டோம் நம்ம, எதிராளிக்கு புரியுமா? புரியாது. இல்ல நான் வந்து மலடி மகன் அப்படிங்கிறேன், மலடி மகன் அப்படிங்கிறேன், மலடி மகன் சொன்னா புரியுமா யாருக்காவது? புரியுது. என்ன என்ன புரிஞ்சுது? என்ன புரியும்? மலடி மகன் சொன்னா ஒன்னும் புரியாது. அதுதான் விஷயம். அப்போ சில விஷயங்களை வார்த்தையால் சொல்ல முடியும், மனதினால் புரிந்து கொள்ள முடியாது. சில விஷயத்தை மனதினால் புரிந்து கொள்ள முடியும், வார்த்தையினால் புரிந்து கொள்ள முடியாது, வார்த்தையினால் கிரகிக்க முடியாது. இப்ப இங்க இவன் என்ன, இந்த பைரவன் எப்படிப்பட்டவன்னா வார்த்தையினாலையும் புரிஞ்சுக்க முடியாதவன், அவன் மனசுனாலும் புரிஞ்சுக்க முடியாது, கிரகிக்க முடியாதவன். அதைத்தான் சொல்றது ரெண்டு ஸ்லோகத்துல. கடைசி ஸ்லோகம் அதான் அவனோட சொரூபம் தான்.
இதுதான் தூய்மையான சொரூபம் அப்படின்ட்டு சொல்லிடுது. இப்போ தூய்மையான சொரூபம் நீ எப்படி சொல்றீங்க அப்படின்னா திக்கு கால கலன உன்முக்தா அப்படின்னு சொல்லி சொல்றது. திக் அப்படின்னா தேசம். தேசம் அப்படின்னு சொல்லி சொன்னா என்ன அப்படின்னு கேட்டா நம்ம வடக்கு, தெற்கு, மேற்கு, கிழக்குன்னுலாம் சொல்றோம்ல, அந்த மாதிரி தேசங்கள். காலம் அப்படின்னு சொல்லி சொன்னா கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம்லாம் சொல்றோம்ல, இந்த மாதிரி காலங்கள். கலனா அப்படின்னா பொதுவா கலனா அப்படின்னா தோஷம். இங்க கலனா அப்படின்னு சொல்லி சொன்னா விஷயங்கள். ஏன் தேசத்தினாலும் காலத்தினாலும் வஸ்துவினாலும் வரையறுக்கப்படாதவன் அப்படிங்கறத தான் இங்க சொல்றோம் நம்ம. அப்போ கலனா அப்படின்னு சொல்லி சொன்னா தோஷம். எது தோஷம்? தன்னை காட்டிலும் அந்நியமா இருக்கிறது, அதோட சம்பந்தம் எல்லாமே தோஷம்தான். அதைத்தான் இங்க சொல்றது. அப்போ வஸ்துவினாலும் உன்முக்தானா அல்லாதது, அற்றது, சூன்யா, ரஹிதா அப்படின்னு அர்த்தம், இல்லாததுன்னு அர்த்தம். அப்படின்னா என்ன அர்த்தம்? தேசத்தினாலோ இல்லை காலத்தினாலோ இல்லை வஸ்துவினாலோ வரையறுக்கப்பட முடியாதவன், அதோட சம்பந்தமே இல்லாதவன், அப்படிப்பட்ட ஒன்றும் இல்லாதவன், தேசம் காலம் வஸ்து முதலிய எதுவும் இல்லாதவன். சரி, அப்ப நான் வரையறுக்கப்படாதவன் எப்படி எடுத்துனாலும் சரிதான். ஓ தேச உத்தேச அவிசேஷினி, அதான் தேசம் தான் திக்குன்னு சொல்லிட்டீங்களே, தேசம்னு சொல்லிட்டு அது திக்கு, இது தேசம். இது தேசம் அப்படின்னு சொல்லி சொன்னா என்ன அப்படின்னு கேட்டா அது திசை, இது தேசம். இது தேசம்னு சொல்லி சொன்னா என்ன அப்படின்னு கேட்டா நீங்க வந்து தேச உத்தேச அந்த ரெண்டு விஷயமும் வந்து நம்ம ஒரு விஷயத்தை குறிக்கும் போது சொல்றது. தேசம்னு சொல்லி சொன்னா என்ன அப்படின்னா அது முன்னாடி இருக்கா பின்னாடி இருக்கா அதை சொல்லு. முன்னாடி, முன்னாடிக்கு முன்னாடி, பின்னாடிக்கு முன்னாடி அப்படின்லாம் நிறைய விவகாரம் இருக்கு. இத்தனை கன்ஃபியூஷன் இருக்கு அதுல. முன்னாடி இருக்கு, பின்னாடி இருக்கு, முன்னாடிக்கு பின்னாடி இருக்கு, பின்னாடிக்கு முன்னாடி இருக்கு. இந்த மாதிரியான எதுவுமே விசேஷங்கள், விசேஷ அவிசேஷினி அப்படின்னு சொல்லி சொன்னா விசேஷோ ந வித்யதே எஸ்யாஹ, எவருக்கு எவளுக்கு எதுக்கு விஷயமானது விசேஷமானது சிறப்புகளானது இல்லையோ. அப்போ முன்னாடி பின்னாடி அப்படிங்கிற சிறப்பு எதுவும் இல்லை. அதுக்கு முன்னாடி இருக்கிறது தான் பைரவன், இதுக்கு பின்னாடி இருக்கிறது தான் பைரவன் நீங்க சொல்லி சுட்டி காட்ட முடியாது. சரி, தேசத்தினால சொல்ல முடியாது, உத்தேசத்தினால சொல்ல முடியுமா? உத்தேசம்னா ஃபர்ஸ்ட் என்ன? உத்தேசம்னு சொல்லி சொன்னா இங்க பாருங்க, தேசம்னா முன்னாடி இருக்கிறது பின்னாடி இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்றோம்ல, இது தேசம், முன்னாடி பின்னாடிங்கிறது. அது முன்னாடி இருக்கிற அது, இது இல்ல. பின்னாடி இருக்கிற இது அது இல்ல. இப்ப அது இதுங்கிறோம்ல, அந்த அது இது அப்படின்னு இது அது அப்படின்னு நமக்கு எது சுட்டி காட்டுறோமோ அது உத்தேசம்.
தேசம்ங்கிறது முன்னாடி பின்னாடி முதலிய விவகாரங்கள், சமீபத்தில் தூரத்தில் அப்படிங்கிற விவகாரங்கள். உத்தேசம்ங்கிறது அது இது என்கிற விவகாரம். சரியா? இது அவிசேஷன். இதன் இப்படியாக நீங்கள் அதை சிறப்பிக்க முடியாது. அப்போ அதுவும் இல்லாதவ, தேச கால வஸ்துவும் இல்லாதவ, அதே இல்லாதவன் எப்படி எடுத்திருந்தாலும் தப்பு இல்லை. இது ஏன் திருப்பி திருப்பி சொல்றேன்றதை பின்னாடி பார்ப்போம். அதே மாதிரி உங்களுக்கு தேச உத்தேசமும் இல்லாதவன். சரி, என்னதான் சொல்ல வரீங்க? வ்யபதேஷ்டு மசக்கியா, ஒண்ணுமே சொல்ல முடியாது, அதுதான் சொல்ல வர. வ்யபதேஷ்டு மசக்கியா, இப்படித்தான் அப்படிங்கிறத வார்த்தைகளால் கூற முடியாது. வ்யபதேஷ்டு மசக்கியா. அதே மாதிரி வ்யபதேஷ்டு மசக்கியா அப்படின்னு சொல்லிட்டோம். அதுக்கப்புறம் திருப்பியும் சொல்றேன், அசௌ அகத்யா, இவள் கூறப்பட முடியாதவள். ஏதாவது வித்தியாசம் தெரியாதா? வ்யபதேஷ்டும் அசக்கியா வார்த்தையால் சொல்ல முடியாது, அகத்யா கூறப்பட முடியாதவள், கதைக்கப்பட முடியாதவள், ரெண்டும் ஒண்ணு தானே? இல்ல. வ்யபதேஷ்டும் அசக்கியான்னா மத்தியமா வாணியினால் கூற முடியாது. நம்ம சொன்னோம், பரா பஷ்யந்தி மத்தியமா வைக்ரின்னு சொல்லுகளுடைய நாலு நிலை. பராநிலையினால நீங்க எதுவும் கூற முடியாது, ஏன்னா அது அபேத நிலை. பஷ்யந்தி நிலை பீஜ அவஸ்தா, அதுல விவகாரமே நடக்காது. சூக்ஷ்ம அவஸ்தா மத்தியமா, மத்தியமா என்கிற வியபதேஷ்டும் அசக்கியா என்கிற அந்த மத்தியமா நிலையினால் நீங்கள் அதை குறிப்பிட முடியாதுங்கிறது வியபதேஷ்டும் அசக்கியா. அகத்தியான்னு சொல்றது சொல்ல முடியாதவள் அப்படின்னு சொல்லி சொன்னா அது என்னது அப்படின்னு கேட்டா வைக்கரின்னு சொன்னோம்ல, வெளிப்பாடு, ஸ்தூலமான சப்த நிலை, அந்த நிலையிலையும் நீங்க அதை குறிக்க முடியாது. அதுதான் பரமார்த்ததா, உண்மையின் நிலை. அதுதான் உண்மையிலேயே இதுதான் அவருடைய நிலை, அவனுடைய நிலை. சரி, அப்போ எப்படி போனாலும் நீ வார்த்தையினால சொல்ல முடியாது அப்படின்னு நீ எப்படி உபதேசம் பண்ற அப்படின்னு கேள்வி வரும். இப்படித்தான் அபேத நிலையில இருந்துட்டு உபதேசம் பண்றவன் அப்படிங்கிற வேறுபாடு இல்லாம இங்க உபதேசம் நடக்கிறது அப்படிங்கிறது தாற்பயம். அப்ப உபதேசம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னா, உபதேசம் பண்ண முடியாது உபதேசம் பண்ணுகிறேன் அப்படிங்கிறது தான் வந்து இங்க தாத்பரியம். அது எப்படிப்பட்டது அப்படின்னா, இப்போ வார்த்தைகளால் குறிக்கப்பட முடியாதுன்னு சொல்லிட்டோம், மனதினால் கிரகிக்கப்பட முடியாதுங்கிறத சொல்றாரு. அந்தக ஸ்வ அனுபவ ஆனந்தா, இந்த ஸ்வ அப்படிங்கறத எல்லாத்தோடையும் சேர்த்துடலாம். ஸ்வ அந்தக ஸ்வ அனுபவ ஸ்வ ஆனந்தா அப்படின்ட்டு.
முழுமையாக பூர்ண அகந்தா அப்படிங்கிறாங்க. இதுக்கு பூர்ண அகந்தா, முழுமதியாக நான் அப்படிங்கிற எண்ணம், என் நான், நானுங்கிற தவிர வேற ஒண்ணுமே இல்லாத நிலை அது. அதான் பூர்ண அகந்தா. பூர்ண அகந்தா அப்படின்னு சொல்லி சொல்றது, நான் மாத்திரம் சொல்லலாம், பூர்ண நான் அப்படின்னு சொல்லி சொல்றது, முழுமையான நான் அப்படின்னு சொல்லி சொல்றது காரணம் என்னன்னா, நான் சொல்லும் போது நீ அது எல்லாமே இருக்குங்க. இந்த நான் முழுமையாக இருக்கும்போது நீ அது எதுவுமே இல்லாத நிலை, அதுதான் ஸ்வாந்தஹ பூர்ண அந்தஹ. ஸ்வ அனுபவ, தன்னுடைய அனுபவ சுரூபமாக. அங்க என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, அனுபவம்ங்கிறது என்னது? ஸ்வப்பிரகாச ஸ்வரூபம் அப்படிங்கிறது தான் ஸ்வ அனுபவ அப்படிங்கிற சொல்றாரு. ஸ்வப்பிரகாசம் தானே ஒளிகின்றது. வேறொன்றினால் இதை அனுபவ சுரூபம்னு சொல்லிட்டோம்னா வேற எதுனாலையும் அதை அனுபவிக்க முடியாது, அனுபவத்துக்கு கொண்டு வர முடியாது. ஏன்னா அது ஏற்கனவே அனுபவ சுரூபமா இருக்கிறது. அதை அனுபவத்துக்கு எப்படி கொண்டு வர்றது? வெளிச்சம் எப்பவுமே தானே ஒளிர்றது. அதை டார்ச் லைட் அடிச்சு நம்ம வந்து காமிக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஸ்வ அனுபவ ஸ்வ ஆனந்த பரமானந்த சுரூபம் அவன் எப்படி எடுத்தனாலும் சரிதான். அப்படி இப்படி இருக்கிறவ எப்படி அப்படின்னு கேட்டா, விகல்ப உன்முக்த கோச்சரா. விகல்ப உன்முக்த கோச்சரா, அவள் எப்படிப்பட்டவள் அப்படின்னு கேட்டா விகல்ப உன்முக்த. உன்முக்த அப்படின்னா விடுதலை பற்ற, இல்லாத அப்படின்னு அர்த்தம். விகல்பம் இல்லாத அறிவு. விகல்பம் இல்லாத அறிவுன்னா என்ன அர்த்தம்? விகல்பம்னா அப்படியா இப்படியா அப்படிங்கறதெல்லாம் விகல்பம், அது இது அப்படிங்கறதெல்லாம் விகல்பம். அது அதான் ஏற்கனவே சொல்லிட்டீங்களே, இதந்தா அதான் அதெல்லாம் இல்லாதது அப்படின்ட்டு இருக்கு. இந்த விகல்பம் என்ன அப்படின்னா இன்னொரு விஷயம் சொல்லுவோம், நிர்விகல்ப ஸ்வரூபிணி அப்படின்னு சொல்லியிருக்கான். விகல்ப உன்முக்தானா நிர்விகல்பமாக, நான் நீ என்ற வேற்றுமை இல்லாதவளாக இருப்பவள். இல்லைன்னா வெறும் பேர் மாத்திரம் இல்லை இவர். இது இன்னொரு விஷயம். அதாவது விகல்பம்னா என்ன? விகல்பம்ங்கிறது வந்து யோக சூத்திரத்துல அழகா சொல்றாரு. விகல்பம்ங்கிற இந்த சப்தத்தை யோக சூத்திரத்துல எடுத்துன்னு சொன்னோம்னா அதோட சம்பந்தப்படுத்தி பார்க்கலாம். யோக சூத்திரத்துல என்ன சொல்றாருன்னா, சப்த ஞான அனுபாத்தி வஸ்து சூன்யோ விகல்ப அப்படின்றார். சப்த ஞான அனுபாதி வஸ்து சூன்ய. விகல்பம்னா என்ன? சப்த ஞான அனுபாதி வஸ்து சூன்ய. ஒரு சொல்லுக்கு சொல்லாக இருக்கும், சொல்லாக அறியப்படும், ஆனால் விஷயம் இல்லாதது. புரியலையே அப்படின்னா நீங்க பாருங்க, இப்ப சொன்னேன் ஒரு உதாரணம், மலடி மகன். மலடி மகன் அப்படிங்கிற சொல் உங்களுக்கு புரிஞ்சுதா? புரியுறது. அந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கா? மலடி மகனா இங்க இருக்க முடியும்? இல்ல இல்ல, விஷயம் இல்லாத சொல் மாத்திரம் புரியிற மாதிரியான சொல்லா இருக்குல்ல, அதைத்தான் சொல்றோம்.
இங்க அந்த விகல்ப உன்முக்தா, அந்த மாதிரியான சொல் மாத்திரமாக கூட இல்லை. சொல் மாத்திரமாக இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னா, சொல் மாத்திரமாக கூட இல்லை அப்படிங்கிறது சொன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, பைரவி அப்படிங்கிறது பைரவனை காட்டிலும் அந்நியமாக வெறும் சொல்லாக கூட இல்லை. பைரவின்னு சொல்றதுதான் பைரவன், பைரவன் சொல்றதுதான் பைரவி. இல்லைன்னா இந்த பைரவி பைரவன்கிற விகல்பம் இல்லாதவள் அப்படி எடுத்துக்கலாம். இல்லைன்னா இந்த பைரவிங்கிற சொல்லுக்கு பொருள் இல்லாம இல்ல, பைரவன் தான் பைரவி. மூணு வகையாவும் எடுத்துக்கலாம், புரியுறதா? பைரவிங்கிற சொல்லுக்கு பைரவன் தான் பொருள், அப்படி எடுத்துக்கலாம். பைரவி பைரவன்கிற விகல்பம் வேறுபாடு இல்லாதவள், இல்ல பைரவிங்கிற சொல்லு பொருளற்ற ஒரு சொல் இல்ல. அதனால யா அவஸ்தா பரிதாகாரா, எந்த நிலை, இந்த பைரவியோட நிலை பரித ஆகாரா. பரித ஆகாரா அப்படின்னா பரித பரணே தாத்து, தாங்கிறது. எதை தாங்கிறது? ஆகாரம், இந்த உருவத்தை. உருவம்னு சொல்லி சொன்னா ஜெகத் ரூபமான இந்த உருவத்தை, இந்த ஜெகத் முழுவதும் எவள் தாங்குகிறாளோ அவள் தான் பைரவி. அந்த பைரவி யார் அப்படின்னு சொல்லி கேட்டா, இல்லை இந்த இந்த எல்லாத்தையும் தாங்குறது அப்படின்னு சொல்லி சொன்னா நான் என்கிற நிலையில் தாங்குகிறாளோ. ஏன்னா நான் அப்படின்னு இருந்தா தான் இது அது எல்லாம் வர முடியும். அப்போ அந்த நிலையில பைரவி அவள் யார் அப்படின்னா பைரவ ஆத்மனஹ. பைரவ ஆத்மனா பைரவனுடைய ஆத்மா அப்படின்னு அர்த்தம் இல்ல, பைரவ ஸ்வரூபம். அந்த பைரவி யாரு? பைரவ ஸ்வரூபமா இருக்கிறவன், இருக்கிறவள். இப்போ பைரவின்னு சொன்னா பைரவன் தான், பைரவ ஸ்வரூபமா இருக்கிறவன் தான். பைரவின்னு சொன்னா பைரவ ஸ்வரூபமா இருக்கிறவன் தான், இருக்கிறவதான் சொல்லல நான். ஏன்னா அதுல வேறுபாடே இல்லை. நமக்குத்தான் பைரவினா பெண், பைரவன்னா ஆண் அப்படிங்கறதெல்லாம் இதெல்லாம் நமக்குத்தான் வேறுபாடு. நம்ம தான் கற்பனை பண்ணிட்டு இருக்கோம். பைரவி பைரவனிலிருந்து வேறுபடுவது இல்லை. அதனால தத்வபுஸ் தத்வதோ ஞேயம் விமலம் விஸ்வபூரணம். அதனால இந்த உண்மையான பரமார்த்த மெய்ப்பொருள், இந்த உண்மையான சொரூபத்தை, தத்துவத்தகனாலும் மெய்ப்பொருள் தான், இந்த உண்மையான நிலைய விமலம் விஸ்வபூரணம் ஞேயம் வபுஹு ஞேயம், அந்த சொரூபத்தை வபுஹு ஞேயம், இந்த சொரூபத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். எப்படி தெரிந்து கொள்ள வேண்டும்னா விமலம். விமலம் அப்படின்னு சொல்லி சொன்னா தூய்மையான, அதாவது உலகத்தினால் வரையறுக்கப்படாத, உலகத்தோடு சம்பந்தப்படாத, உலகத்தினால் தீண்டப்படாத அந்த சுரூபமாக புரிஞ்சுக்கணும். விஸ்வபூரணம். விஸ்வபூரணம்னா எல்லாத்தையும் சூழ்ந்துட்டு இருக்கிறதா, உலகத்தோட சம்பந்தப்படாதன்னு சொல்லிட்டு எல்லாத்தோடையும் சூழ்ந்துட்டு இருக்கிறது எப்படி சொல்ல முடியும் அப்படின்னா, விஸ்வ பூரணம்னா எல்லாத்தையும் ரொப்பறது நிரப்புறதுன்னு அர்த்தம் இல்ல. பூரணம்னா நிரப்புறது அப்படின்னு அர்த்தம், எல்லாத்தையும் பிரகாசிக்கிறது அப்படின்னு அர்த்தம். இங்க எல்லா உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் பிரகாசிக்கிறது, எதோடும் சம்பந்தம் இல்லாம எல்லாத்தையும் பிரகாசிக்கிறது மாத்திரம் செஞ்சுட்டு இருக்கு. எப்படி சூரியன் வந்து உதிக்கிறது, எதோட சம்பந்தப்படுறது, அது சட்டையே பண்றதில்ல. நீ என்ன தூங்கிட்டு இருந்தாலும் சரி முழிச்சுட்டு இருந்தாலும் சரி, அதை பத்தி எதுவும் கவலைப்படுறதில்ல, அது பார்த்து அதோட வேலை செஞ்சுட்டு இருக்கும். பிரகாஷின்னு இருக்கு, நீ தூங்குறதையும் பிரகாசிக்கிறது, முழிச்சுட்டு இருக்கிறதையும் பிரகாசிக்கிறது. அந்த மாதிரி இந்த சிவஸ்வரூபம், இந்த பைரவ ஸ்வரூபம், பைரவி ஸ்வரூபம். சரி, இப்போ உண்மையில என்ன அப்படிங்கிறத சொல்லிட்டீங்க. முன்னாடி என்ன ஒரு வார்த்தை சொன்னாரு, கிரியாடம்பர 12 ஸ்லோகமா, 10வது ஸ்லோகத்துல தியானார்த்தம் பிராந்த புத்தீனாம் கிரியாடம்பர வர்த்தினாம் அப்படின்னு சொல்லி. அப்ப இந்த ரூபம்லாம் எதுக்கு சொல்றீங்க அப்படின்னா, உனக்கு சொல்லலடா, யாரு தியானத்துல ஈடுபடணும்னு ஆசைப்படுறாங்களோ, யாரு வந்து இந்த கர்மங்கள்ல ஈடுபடுறாங்களோ அவங்களுக்காக சொல்லப்பட்டதுன்னு சொல்றோம். அப்ப அது உண்மைதானே, அப்ப அது சரிதானே, ஒத்துக்கலாம்ல அப்படின்னு சொல்லி கேட்டா உனக்கு இல்ல அப்படிங்கிறாரு. நீ தந்திரத்துடைய உண்மையை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டேனா அந்த நிலை உனக்கு இல்லை. சும்மா தியானத்துல நீ வந்து ஈடுபடணும்னு ஆசைப்பட்டா அந்த பேதமானதை நீ ஒத்துக்கலாம். அது கால்பனிக பேதம், கற்பனையான பேதம் மட்டும்தான், வேறுபாடு மட்டும்தானே தவிர உண்மை இல்லை. அது எப்படி சொல்றீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா சொல்லிட்டாரு, ஏவம் விதே பரே தத்வே கஹ் பூஜ்ய கஸ்ச திருப்யதி. ஏவம் விதே பரே தத்வே கஹ பூஜ்யஹ கஸ்ச திருப்யதி. இப்படிப்பட்ட பரமமான தத்துவத்தில், மேன்மையான தத்துவத்தில் எவர் பூஜிக்கப்படுபவர், எவர் திருப்தி அடைபவர் அப்படின்ட்டு. அதாவது ஏவம் விதே பரே தத்துவ, இப்படி சொல்லப்பட்ட முறையில், ஏவம் விதே சொல்லப்பட்ட முறையில், சொல்லப்பட்ட முறையில் அப்படின்னு சொல்லி சொன்னா ஆனந்த பூரணமாக சைத்தன்ய சுரூபமாக எது இருக்கிறதோ, சித்கணமாக எது இருக்கிறதோ அப்படிப்பட்ட அந்த பரமார்த்த சுரூபத்தில் இரண்டற்ற நிலையில் கஹ பூஜ்யஹ, பூஜ்ய அப்படின்னா பூஜிக்கப்படுபவன் அப்படின்னு அர்த்தம். பூஜிக்கப்படுபவன் அப்படின்னு சொல்லி சொன்னா என்ன அர்த்தம்? பூஜிக்கிறவன், பூஜிக்கிற முறை, பூஜிக்கப்படுபவன். பூஜ்யஹ பூஜகஹ பூஜனா. பூஜகஹ அப்படின்னா பூஜிக்கிறவன், பூஜனம் அப்படின்னா பூஜிக்கும் முறை, பூஜ்ய அப்படின்னா பூஜிக்கிறவர், யாரை பூஜிக்கிறோமோ அவர். அப்படி இந்த திரிபுட்டி, இந்த மூன்று முப்புடிகள் அப்படின்னு தமிழோட சொல்லுவோம். அந்த முப்புடிகள் இல்லவே இல்லைங்க. முப்புடி இல்லை அப்படிங்கும் போது நான் இப்படி இந்த தேவதையை பூஜித்து இந்த பலனை அடைவேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் முன்னாடி சொன்னேன்ல, அது எங்கே நடக்கும்?
நான் இந்த தேவதையை இந்த முறையில் வணங்கி இந்த பலனை அடைவேன் அப்படிங்கிற இந்த நிலையே இல்லை இங்க. கஹ திருப்தியதி, யாரா திருப்தி அடையறதுக்கு இங்க இருக்கா? அந்த பைரவனை காட்டிலும் வேற ஒண்ணும் இல்லவே இல்லை இங்க. அதனால திருப்தி அடையிறது யாரு? அது எப்படி இப்படி சொல்லிட்டீங்க அப்படின்னா இங்க சொல்றாரு, ஏவம் விதா பைரவஸ்ய யா அவஸ்தா பரிகீயதே சா பராபரரூபேன பராதேவி பிரகீர்த்தா. இந்த பராபட்டாரகனும் பராபட்டாரிகாவும் வேறு வேறு இல்லை. பராதேவனும் பராதேவியும், பைரவனும் பைரவியும், இது வேறு வேறு நிலைகள் இல்லை அப்படிங்கிறத இந்த ஸ்லோகத்துல சொல்றாரு. 17வது ஸ்லோகத்துல என்ன சொல்றாரு? ஏவம் விதா பைரவஸ்ய யாவஸ்தா பரிகீயதே சா பரா பரரூபேன பராதேவி பிரகீர்த்திதா. இது பராவஸ்தா அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய ஒரு நிலை. அந்த நிலையில சொல்றாரு, என்ன சொல்றாரு? ஏவம் விதா பரா பைரவஸ்ய, இப்படி இந்த வகை கூறப்பட்ட வகையில், விதம் அப்படின்னு சொல்லி சொன்னா வகை, அப்போ பிரகார வச்சனை அப்படின்னு சொல்லி சொல்றது. வகையில், இந்த வகைப்படுவதில், இந்த வகையில் பைரவனுடைய எந்த நிலையானது சொல்லப்பட்டதோ அது மேன்மையான அந்த சொரூபத்தில் பராதேவியின் சொரூபமாக கூறப்படுகிறது அப்படின்ட்டு. பைரவனுடைய எந்த நிலையோ அதுதான் பைரவியுடைய மேன்மையான நிலையும் கூட அப்படிங்கிறது ஸ்லோகத்துடைய அர்த்தம். இப்போ சொல்லோடைய அர்த்தம் பாருங்க. ஏவம் விதா பைரவஸ்ய, இப்படி நாம பைரவனுடைய நிலை சொன்னோம். என்னது ஏவம் விதா விதை அப்படின்னு சொல்லி முன்னாடி சொன்ன ஸ்லோகத்துல இங்க ஏவம் விதான்னு சொல்லியிருக்கு. அங்க ஏவம் விதே பரே அது வந்து பைரவன், ஏவம் விதா பைரவி. அப்போ ஏவம் விதா பைரவஸ்ய, பைரவியினுடைய சுரூபமாக பைரவனுடைய சுரூபம் எது சொல்லப்பட்டதோ, யாவஸ்தா பரிகீயத்தே, பரிகீயத்தே அப்படின்னு சொல்லி சொன்னான பரிதக கீயத்தே முழுவதுமாக கூறப்பட்டது அப்படின்னு எடுத்துக்கலாம். இல்ல பரிச்சேதார்த்தம் கீயத்தே வரையறுப்பதற்காக வேறுபடுத்துவதற்காக கூறப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்கலாம். நமக்கு பைரவன் பைரவி அப்படிங்கிற வேறுபாடோட காமிக்கிறதுக்காக சொல்லப்பட்டது. அப்படி உண்மையில என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா பைரவி பைரவனுடைய ஐக்கிய சொரூபம். நான் பைரவியை கொண்டு போய் பைரவன்ல அடக்கி ஒரு முட்டா பையன் என்கிட்ட சொல்லிட்டு இருந்தான். எப்போ இன்னைக்கு வந்து அவன் ரொம்ப பெரிய ஆள் அவன். இந்த முட்டாளை நான் வந்து என்னைக்கு எப்ப பார்த்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னா, பெரிய ஆள் அப்படின்னு சொல்லி சொன்னா உலகத்துல எல்லாரும் கிண்டல் பண்ற ஒரு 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 ஏன்னா போய் தொலைறான் அவன் வந்து. நான் ஒரு 25-30 வருஷத்துக்கு முன்னாடி பார்க்கும்போது நான் வேற ஒரு சாமி கூட பேசிட்டு இருக்கும்போது வந்து அவன் அடக்கி அடக்கி அப்படின்னு ஏதோ பேசிட்டு இருந்தான். இதே வேலையை தான் இன்னும் இன்னைக்கும் பண்ணிட்டு இருக்கான் அவன். அப்போ இந்த இடத்துல என்ன சொல்லியிருக்கு, பைரவியை பைரவனோடு சேர்ப்பது அப்படிங்கிறதுக்கு பேச்சுக்கு இடம் இல்லை. ஏன்னா பைரவனுடைய சுரூபம் எது பரிகீயத்தே, எது வேறுபாடோடு காண்பிக்கப்பட்டதோ அது என்னது, உண்மையிலே வேறுபாடு இல்லாதது.
அதுதான் சா பரா பரரூபேன, அந்த வேறுபாடோடு காண்பிக்கப்பட்டது அது பரா பரரூபேன. அந்த மேன்மையான நிலையில் இருப்பது யார் அப்படின்னா பைரவன் தான். பைரவி தான் பைரவனாக, பைரவி தான் பைரவன் தான் பைரவியாக காண்பிக்கப்படுறது. அதாவது வெறும்னா வெறும் ஒரு பேர் மாத்திரமா பைரவி இல்ல, சும்மா பேச்சுக்கு காட்டி பேர் சொல்லிட்டு பைரவின்னு சொல்லிட்டு அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. அப்படி இல்ல, பைரவி தான் பைரவன், பைரவன் தான் பைரவி, இதுல வேறுபாடு இல்லை அப்படிங்கறதான். அதுதான் ஞாபகம் வச்சுக்கணும் நம்ம. சரி, பைரவன் தான் பைரவியோட சொற்பம்னு சொல்லிட்டீங்க. அப்போ நீங்க வந்து இந்த பைரவன் தான் பைரவி எப்படி புரியலையே? பைரவி பைரவன் ரெண்டு சொல் இருக்கு. இப்போ இந்த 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 ஒரு காயின் இருக்கு. இந்த காயின்ல பூ தலை அப்படின்னு ரெண்டு பாகம் நம்ம பாக்குறோம். பூவா தலையா அப்படின்னு கேட்கிறோம். காயினோட ரெண்டு வேறு நிலைகள், பூ ஒண்ணு தலை, ஒரே காயின் தான். அந்த மாதிரி ரெண்டு வேறு நிலைகள் அப்படின்னு சொல்லி சொல்லலாமா அப்படின்னு சொல்லி அப்படிலாம் சொல்ல முடியாது. அப்ப என்னதான் அதோடைய சுரூபம், அது எப்படி நீங்க அப்படியும் கூட சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி எப்படி சொல்றீங்க அப்படின்னு கேட்டா, அடுத்தது ஒரு முக்கியமான ஒரு தர்க்கம் உங்களுக்கு கத்துக் கொடுக்குறாரு. சக்தி சக்தி மதோர் யத்வத் அபேத சர்வதா ஸ்திதஹ அதஸ்தத் தர்ம தர்மித்வாத் பராசக்தி பராத்மனஹ. சக்தி சக்தி மதோஹோ யத்வத் அபேதஹ சர்வதா ஸ்திதஹ அதஹ தத் தர்ம தர்மித்வாத் பராசக்தி பராத்மனஹ. சக்திக்கும் சக்தி உடையவருக்கும் எப்படி வேறுபாடில்லாத நிலை எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளப்படுகிறதோ, எல்லா இடத்திலும் காணப்படுகிறதோ, அப்படி இங்கு அந்த தர்மத்தை உடையவனாக இந்த தர்மி இருப்பதால், அந்த தர்மத்தை உடையவனாக இந்த தர்மி இருப்பதால் பராசக்தி பரபிரம்ம பரபைரவ சுரூபம் தான். இப்போ இதுதான் வந்து இந்த ஸ்லோகத்துக்கு அர்த்தம். இப்போ அந்த ஸ்லோகத்துடைய சொற்பொருள் பாருங்க. சக்தி சக்தி மதோர் அபேதா, சக்தி சக்தி உடையவர், இது ரெண்டுத்துலயும் வேறுபாடு இல்லை. இதை நம்ம வந்து உதாரணத்தோட அடுத்த ரெண்டு ஸ்லோகத்தை பார்க்க போறோம். வேற ஒரு உதாரணம் சொல்லி சொல்ல போறாரு. சக்தி அப்படின்னு சொல்லி சொன்னா சாமர்த்தியம் அப்படின்னு சொல்லிட்டு சாமானியமான ஒரு பொருள். உனக்கு சக்தி என்ன, உங்ககிட்ட என்ன சக்தி இருக்குன்னா உங்ககிட்ட என்ன சாமர்த்தியம் இருக்குன்ட்டு. அந்த சாமர்த்தியம் இங்க என்னது அப்படின்னு சொல்லி கேட்டா, பைரவனுடைய சாமர்த்தியம் என்ன? 5 வகையான சக்தின்னு சொல்லி சொன்னோம். சிருஷ்டி, ஸ்திதி, சம்ஹாரம், அதே மாதிரி நிரோதம் இல்ல திரோதானம், அப்புறம் அனுகிரகம்னு சொல்லிட்டு. இப்போ இந்த 5 வகையான சக்தியும் அதைத்தான் இங்க சொல்றது.
அது என்னது அப்படின்னு கேட்டா சக்தி மதஹ அபேதஹ, பைரவனுடைய சுரூபம் தான் அது. அந்த சக்தி என்னது? பைரவனுடைய சுரூபம் தான். சக்தி மதஹ அப்படின்னு சொல்லி சொன்னா சக்தி உடையவன். சக்தி உடையவன்கிறது யாரு? சக்தி உடையவன் சொல்லி சொன்னா சர்வஜன், சர்வசக்திமான், சர்வ ஆத்மா, சர்வகர்த்தா அப்படின்லாம் சொல்லி சொல்றோம். இப்போ சர்வஜன் ஞான சக்தி உடையவன், சர்வ கர்த்தா கிரியா சக்தி உடையவன், சர்வ ஆத்மா இச்சா சக்தி உடையவன், எல்லாருள்ளும் இருந்துண்டு அந்தர்யாமியா இருந்துண்டு எல்லாருள்ளும் வேலை செய்யறான். அப்படி ஞான கிரியா இச்சா எல்லா வகையான சக்தியாவும் இருக்கிறது தான் சக்திமான். அந்த சக்தி சர்வ எல்லா இடத்துலயும் இருக்கிறவன், நீங்கா நிலைத்திருப்பவன். அப்படி இந்த சிருஷ்டி முதலிய சக்திகளும் அதை சக்தி அந்த சக்தி உடையவரான சக்திமானும் சர்வஜன் முதலிய நிலையில் உடையவரும் இந்த தர்மங்களினால், கிரியா முதலிய தர்மங்களினால், தர்மங்களை உடைய தர்மினி, தர்மினா தர்மங்களை உடையவர்னு அர்த்தம். அந்த தர்மினி, அந்த சக்தி வந்து எப்படி பண்ணிக்கிட்டா பரா. பரா அப்படின்னு சொல்லி சொன்னா ஏகஸ்வரூபம், சித் ஏகஸ்வரூபம், மேன்மையானதுன்னு சொல்லி சொன்னா கூட சித் கணம்னு சொல்லிவிடுவோம் நம்ம. அந்த சக்தியானவள் எப்படின்னா பராத்மன. பர ஆத்மனஹ அப்படின்னு சொல்லி சொன்னா என்னது? பரமான ஸ்வரூபம், பைரவனுடைய ஸ்வரூபம். பரா பராத்மனஹ, பரா பராத்மனஹ. பரா அப்படின்னா பைரவி, பராத்மனஹ பைரவன், பரா சக்தி பைரவஸ்ய, பைரவனுடைய பராசக்தி மேன்மையான சக்தி என்னதுன்னா அதுதான். இப்போ சக்தி, பைரவனுடைய சக்தி என்னது? சிருஷ்டி முதலியது. பைரவன் அந்த சர்வஜன் முதலிய தர்மங்களுடையவன். இந்த ரெண்டுமே வேறுபாடு அற்றது. இது என்னதுன்னு உதாரணத்தோட நமக்கு சொல்லுவோம், பார்ப்போம். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.